ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் 300 ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 8870107527.
Hello friends, welcome back Tamil Arivom channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் அதிரடியாக நாம் பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல இன்னை நாள் என்ன தேதி என்ன கிழமைங்கிறத பார்த்துடலாம். இன்னை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜனவரியுடைய 5ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபகிருத ஆண்டு 9வது மாதமான மார்கழி மாதத்துடைய 20ஆம் நாள். அதே போல் இன்றைய நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. இன்றைய நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை மங்களகரமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தெய்வீகமான சக்தி நிறைய இருக்குது. இந்த வெள்ளிக்கிழமை திதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நவமியானது வருது. ஸோ அதனால் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே விசேஷமான நாளாக கருதப்படுது. இன்றைய இந்த விசேஷமான நாளில் நவக்கிரகங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே அற்புதமாக அமைஞ்சிருக்கு. அதே போல் இன்று நவமி அப்படிங்கிறதுனால இன்றைய நாள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீராமர். ஸ்ரீராமரை இன்றைய நாள் ராமஜெயம் எழுதி வழிபாடு செய்யும்போது ராமருடைய அருள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பரிபூர்ணமாக கிடைக்கும். அவருடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கிறதுனால வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய வெற்றிகள் நமக்கு தடை இல்லாமல் கிடைக்கும். ஸோ இன்றைய நாள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்ரீராமர் தான். இன்றைய இந்த முக்கியமான நாளில் நவக்கிரகங்களுடைய அமைப்பு நவமியில் இந்த மாதிரி அமைஞ்சதனோட அடிப்படையில் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இன்றைய ஒரு நாள் எந்த மாதிரியான பலன்கள் மட்டுமே கிடைக்கும் என்று தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை இப்போ இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க எப்பயும் போல் இந்த நேரத்தில் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இன்றைய ஒரு நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற பலனை தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பயனடைங்க. சரி வாங்க, உங்களுக்கான பலன் என்னங்கிறத இப்போ அதிரடியாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை பேருக்கும் தொழிலில் அபிவிருத்திக்கான சூழல் ஏற்படும். அதனால் இன்றைய நாளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வந்து உங்களுக்கான ஒரு நாளாக வந்து பயன்படுத்தி கொள்ளணும். ஏன்னா எப்பயுமே இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிடைக்காது. இந்த மாதிரி நாள் கிடைக்கும் போது அந்த நாளை கரெக்டாக தொழில் ரீதியாக நாம் யூஸ் பண்ணி கொள்ளணும். அதே போல் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு நிறைய வந்து பொறுப்புகள் வந்து கூடும். ஸோ சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட நிறைய பொறுப்புகள் வந்து உங்களுக்கு வேண்டும். அந்த பொறுப்புகள் அறிந்து நாளை நாள் பொறுப்போடு இன்றைய நாள் செயல்படும் போது இன்றைய நாள் ஒரு மகிழ்ச்சியான நாளாக மாறும். அதனால் இன்றைய நாளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எதுக்காகவும் வந்து இது பண்ணாதீங்க. ரொம்பவே பொறுப்புகளோடு எல்லா விஷயங்களுமே வந்து செயல்படுத்திக்கோங்க. அதே போல் வருமானத்தை அதிகப்படுத்துவதற்கான வாய்ப்பு உண்டாகும். கிடைக்கக்கூடிய சின்ன வாய்ப்பாக இருந்தாலும் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வருமானத்தை நீங்கள் ஓரளவு நீங்கள் எதிர்பார்த்ததுக்கு மேலே கிடைத்திரும். அதே போல் உத்தியோக பணிகளில் கூட பொறுப்புகளானது மேம்படும். அந்த பொறுப்புகள் மேம்படும். அந்த உத்தியோக பணிகளை திறம்பட செய்ய முயற்சி பண்ணணும். மனதில் கூட சேமிப்பு சார்ந்த சிந்தனை அதிகரிக்கும். அந்த மாதிரி அதிகரிக்கிறது ஒரு வகையில் நல்லது தான். ஸோ அதிகரிக்கக்கூடிய அந்த சிந்தனைக்கேற்ப நிறைய நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா நிறைய சேமிப்பெல்லாம் வந்து பண்ண முடியும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு முக்கிய பொறுப்புகளும் வந்து கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இதுவரைக்கும் கிடைக்காத அளவுக்கு பொறுப்புகள் இன்றைய நாள் கிடைக்கிறதுனால அந்த பொறுப்புகள் அறிந்து இன்றைய நாள் வந்து செயல்படணும். அப்படி நீங்கள் செயல்படும் போது அது கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை வந்து கொடுக்க அதிகப்படியான சான்ஸ் இருக்குது. அதே போல் குழந்தைகள்லாம் வைத்திருந்தீங்கன்னா குழந்தைகள் வகையில் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் ஏற்படும். இதுவரைக்கும் குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் இடையே நிறைய போராட்டங்கள்லாம் இருந்ததுன்னா அந்த போராட்டங்கள்லாம் இப்போ மாறி உங்களுக்குள்ள சூழ்நிலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு ஊண்டுகோலாக அமையும். அதே போல் இன்றைய நாள் ஊக்கத்தோடு எதுக்கும் நீங்கள் செயல்படணும். எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் ஊக்கம் கண்டிப்பாக வந்து இருக்கணும். அந்த ஊக்கத்தோடு நீங்கள் செயல்படும் போது நிறைய வெற்றிகளை வந்து பார்த்திட முடியும். மொத்தத்தில் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு சுபமான வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். இன்றைய இந்த சுபமான வெள்ளிக்கிழமை உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் உங்களுக்கானதை தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சாம்பல். அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 5. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடகிழக்கு. சாம்பல் நிற ஆடை அணிந்து வடகிழக்கு நோக்கி உங்கள் பயணம் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா எல்லாமே உங்களுக்கானது சக்ஸஸ் ஆகும். உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை இன்றைய வெள்ளிக்கிழமைக்கு இதுதான் குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த குறிப்பிடப்பட்ட இந்த ஒரு பலன்களுக்கேற்ப இன்றைய ஒரு நாள் நடந்து பயனடைஞ்சுக்குங்க. ஸோ இன்றைய நாள் உங்களுக்கான தினசரி ராசி பலன் என்னங்கிறத தெளிவாக ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப இன்றைய ஒரு நாள் நடந்து தனுசு ராசிக்காரங்க நீங்கள் பயனடைஞ்சுக்குங்க. இப்போ தனுசு ராசி தொடர்ந்து மீதம் இருக்கக்கூடிய 11 ராசிக்காரங்களுக்கும் இன்றைய நாள் என்ன மாதிரியான நாளாக இருக்கும் அப்படிங்கிறது எக்ஸ்பிளைன் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ மீதம் இருக்கக்கூடிய ராசிகளுக்கும் இன்றைய நாள் என்ன மாதிரியான நாள் அப்படிங்கிறத இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மீதம் இருக்கக்கூடிய ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு இன்றைய நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. விலகி சென்றவர்கள் விரும்பி வருவதற்கான சூழ்நிலை அமையும். மனதில் புதுவிதமான சிந்தனை ஏற்படும். தந்தை வழி உறவுகள் ஆதரவோடு இருப்பாங்க. தம்பதிகளிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிரபலமானவர்கள் ஆறுதலும் நட்பும் ஏற்படும். தவறி சில வாய்ப்பு மீண்டும் கிடைக்கும். இன்று நாள் பெருமை நிறைந்த நாள் என்று உங்களுக்கு சொல்லலாம். அடுத்ததாக ரிஷபராசி. சக ஊழியர்களுடைய ஆதரவு கிடைக்கும். தனிப்பட்ட விஷயத்துல கவனம் இருக்கணும். எதிர்கால சார்ந்த சில முடிவு எடுக்கணும். திடீர் பயணங்கள் மூலம் புதிய அனுபவம் உண்டாகும். நெருக்கமானவங்களோட சிறு சிறு கருத்து வேறுபாடு தோன்றி மறையும். தம்பதியர்களுக்குள் புரிதல் ஏற்படும். இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு விதமான பக்தி நிறைந்த நாள் என்று கூட சொல்லலாங்க.
அடுத்ததாக மிதுன ராசி. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியத்திலிருந்து வந்த இன்னல்கள் குறையும். நாப்திக தொடர்பான சிந்தனை அதிகரிக்கும். மனதளவில் புதிய இலக்குகள் நிர்ணயம் செய்யணும். அடமான பொருட்கள் மீட்பதற்கான சூழல் அமையும். நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். மொத்தத்தில் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உழைப்பு நிறைந்த ஒரு முக்கியமான நாள் என்று சொல்லலாம். அடுத்ததாக கடகராசி. மனதளவில் உற்சாகம் உண்டாகும். சிந்தனைகளில் தெளிவு ஏற்படும். உறவினர்கள் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். பயணங்கள் மூலம் ஆதாயம் அடைவீங்க. உடல் ஆரோக்கியம் மேம்படும். விவசாய பணிகளை அரசு சார்ந்த உதவி கிடைக்கும். பெரியவர்களுடைய ஆலோசனை மனதில் மாற்றத்தை ஏற்படுத்தும். இன்று நாளே உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு விதமான புகழ் நிறைந்த நாள் என்று கூட சொல்லலாங்க. அடுத்ததா சிம்ம ராசி. புதிய பொருட்கள் வாங்குவதில் ஆர்வம் அதிகரிக்கும். திட்டமிட்ட காரியங்கள் எண்ணிய விதத்தில் செய்து முடிக்க முடியும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. புதுவிதமான உக்திகளை கையாண்டிங்கன்னா வேலையில் வெற்றியை காண முடியும். எதிலும் தன்னம்பிக்கையோடு செயல்படணும். உத்தியோகத்தில் திறமைகளானது வெளிப்படும். இன்றைய நாள் வரவு நிறைந்த ஒரு முக்கியமான நாளுங்க. அடுத்ததாக கன்னிராசி. திடீர் வரவுகள் உண்டாகும். உணவு விஷயத்தில் கட்டுப்பாடு அவசியம். தனவரவுகள் மூலம் வாழ்க்கை தரம் உயரும். தந்தை வழியில வீண் செலவு ஏற்படும். புதுவிதமான பொருட்சேர்க்கை உண்டாகும். எதிர்கால முதலீடுகள் மேம்படும். கலைத்துறைகளில் மேன்மை உண்டாகும். குடும்பத்தில் வளைந்து கொடுத்து செல்லணும். இன்றைய நாள் போட்டி நிறைந்த நாளாக இருக்கும், பார்த்துக்குங்க. அடுத்ததாக துளாராசி. கலைப்பணிகளில் ஆர்வம் உண்டாகும். சமூகம் பற்றிய புதிய கண்ணோட்டம் பிறக்கும். மனவிட்டு பேசுவதால் அமைதி உண்டாகும். எதிலும் சற்று சிந்தித்து நிதானமாக செயல்படணும். உத்தியோக மாற்றம் தொடர்பான எண்ணம் மேம்படும். தொழில்நுட்ப தேடல் உண்டாகும். கனிவான பேச்சுக்கள் மூலம் நன்மதிப்பு பெறுவீங்க. இன்றைய நாள் இரக்கத்தோடு இருக்க வேண்டிய நாள் உங்களுக்கு. அடுத்ததா விருச்சிக ராசி. செயல்பாடுகளில் சுதந்திரத்தன்மை வெளிப்படும். தேவையில்லாமல் மற்றவர்கள் விஷயத்தில் தலையிட வேண்டாம். உபரி வருமானம் மேம்படும். மற்றவர்கள் தேவைகள் நிறைவேற்றணும். எதிர்பாராத பயணங்கள் மூலம் புதிய அனுபவம் உண்டாகும். ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கமான சூழல் அமையும். இன்றைய நாள் நீங்கள் புதுவிதமான சிந்தனைகளோடு இருக்க வேண்டிய நாள். அடுத்ததாக மகர ராசி. பொது காரியங்களில் ஈடுபாடு ஏற்படும். தொழில் சம்பந்தமாக வெளியூர் பயணம் செல்ல வேண்டிய சூழ்நிலை வரும். அரசு வழியில் எதிர்பார்த்த கடன் உதவி கிடைக்கும். மாணவர்கள் உங்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். நிலுவையில் இருந்த அந்த பணிகளை செய்து முடிக்க முடியும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். ஸோ இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மறதி குறையக்கூடிய ஒரு நாள் என்று உங்களுக்கு சொல்லலாம். அடுத்ததாக கும்பராசி. இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுபகாரிய தொடர்பான முயற்சி ஈடேறும். பயணங்கள் மூலம் புதிய அனுபவம் ஏற்படும். ஆன்மீக தொடர்பான சிந்தனை மனதளவில் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் திறமைக்கேற்ப புதிய வாய்ப்பு கிடைக்கும். மகான்களுடைய தரிசனத்தால் மகிழ்ச்சி அடைவீங்க. சற்று நீங்கள் கொஞ்சம் கவனமாக இன்றைய நாள் இருக்க வேண்டிய நாள் தான். அடுத்ததாக மீனராசி. திடீர் செலவுகள் உண்டாகும். உயர் அதிகாரிகளிடத்தில் அனுசரித்து செல்லும். வெளிவட்டாரத்தில் விவாதங்களை குறைத்து கொள்ளும். குடுக்கல் வாங்கல கவனமாக இருக்கணும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை குறைத்து கொள்ளும். எதிர்பாராத பயணங்கள் மூலம் புதிய அனுபவம் உண்டாகும். இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ரொம்பவே கேர்ஃபுல்லோடு பொறுமையோடு இருக்க வேண்டிய ஒரு எச்சரிக்கையான நாளாக உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு.
அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிகளுக்கும் இன்றைய நாள் எந்த மாதிரியான நாளாக இருக்கும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் தினசரி ராசி பலனில் ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் இன்றைய நாள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப இந்த பலன்களுக்கேற்ப இன்றைய ஒரு நாள் நடந்து பயனடைஞ்சுக்குங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்க பார்த்தா அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்த்து அவங்க அவங்களோட ராசிகளுக்கு இன்றைய நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப இன்றைய ஒரு நாள் நடந்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதே எல்லாத்தையுமே நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.